ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நேற்று நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, பாப்பாவுக்கு காது குத்து அப்படின்னு சொல்லி. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக காது குத்து வந்து முடிஞ்சிருச்சு. இதில் வந்து நான் வந்து எங்களுக்கு வந்து நம்ம ஃபேமிலிக்கு வந்து குரூப் சாரி எடுத்திருப்பேன். அந்த கிளிப்பும் இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்த வீடியோ, காலையில் டிஃபன் செஞ்சது, அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன வீடியோ எடுத்திருப்பேன், அவ்வளோதான். ஏன்னா வந்து நான் வந்து கண்டினியூவாக வந்து வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்க முடியாது. நான் வீடியோ எடுத்த பிறகு தான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு துவா செய்யுங்க. இன்ஷால்லா நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது, இந்த ஒரு சாரி இந்த ஒரு மருந்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மருந்து யூஸ் பண்ணலாமா என்னன்னு சொல்லுங்கள். காது குத்துறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இந்த மருந்தை தேய்ச்சி வச்சுட்டு இருந்தாக்க மத மதப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
என்னது காலில் ஒண்ணுமே தெரியலையே.
ஸோ அதையுமே நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.
பார்த்துங்க.
அண்ணே நீங்களே பத்த வச்சு
நீங்க பத்த வைங்கங்க.
பத்த வச்சு அதுக்கிட்ட கையில கொடுங்க.
அதுட்ட கையில எல்லாம் கொடுக்க கூடாது.
வெடிகிடி இல்லைல.
போட்டுட்டான்.
அவ்வளோதானா? ஆடு.
ரொம்ப நேரம் ஆகும்னு பார்த்தேன்.
இப்படி எடுங்க, இப்படி காட்டுங்க.
இந்த இப்பதான் குத்த போறான். மோதிரம் போட்டிருக்கோம்ல.
புடிச்சுக்கோங்க, இப்படி புடிச்சுக்கோங்க, மண்டையை பிடிங்க.
அப்படியே படுத்துக்கிடாமா. அப்படியே படுத்துக்க. அவ்வளவுதான்.
வச்சுக்கோங்க. இங்க முத்து, அந்த அவங்கள்ட்ட கொடுத்துரு, அதை போட சொல்லிடு அப்படியே.
தோடு இந்த தோடி போட்டு விட்டுருவாங்களாமா?
டேய் இந்தடா, இந்தடா, எந்திரிடா, நீ எந்திரிடா.
வீடு எடுக்க சொல்லியிருக்காங்க என்ன?
அம்மா பாருங்க. ஏ வாழைப்பழத்தை வைக்கிறா. ஏய் சேர்றா சேர்றா சேர்றா. அம்மால அம்மால அம்மால. சே.